ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. பவதி பிச்சான் தேகி என்று பிச்சை கேட்டு செல்லும் பொழுது பெரிய வறுமை நிலையில் இருந்த அந்த பெண்மணி அந்த வறுமை நிலையிலும் தானம் செய்த அந்த பவித்திரமான உள்ளத்தை நேரில் பார்த்தார் ஆதிசங்கரர். உள்ளம் உருகினார். அந்த உருக்கமே அவர் வாயிலிருந்து அழியாத சொற்களாக பாடல்களாக வெளிவந்தன. ஆம், லக்ஷ்மி தேவியை துதிக்கத் தொடங்கினார். அவரது திருப்பார்வை இந்த ஏழை தம்பதியின் மீது செலுத்துமாறு வேண்டி சங்கரன் பாடினார் என்று பதிமூன்று ஸ்லோகங்களுக்கான பொருள்களை பார்த்தோம். மீதி எட்டு ஸ்லோகங்கள் இருக்கின்றன. அவற்றின் பொருள்களையும் இன்று பார்த்து விடுவோம். பதினான்காவது ஸ்லோகத்தில் தேவி பிருகுவம்சத்தில் தோன்றியவளே, திருமாலின் காத்தல் தொழிலை நிலைபெற செய்வதற்கு துணை புரிபவளே, திருமாலின் வளர்மார்பில் உறைபவளே மகாலட்சுமியே, அலர் மலர் மேவும் திருமகளே, தாமோதரனின் உள்ளத்திற்கு உகந்தவரே, உம்மை போற்றி வணங்குகின்றோம் என்கின்றார். பதினைந்தாவது ஸ்லோகத்தில் ஒளி பொருந்தியவரே, தாமரை போன்ற முகத்தையும் கண்களையும் பெற்றவரே, சர்வ மங்களங்களுக்கு இருப்பிடமே, புவனங்களின் இயக்கத்திற்கு மூலகாரணமாக இருப்பவரே, தேவர் முதல் அனைவரும் போற்றி தொழுகின்ற தெய்வமே, பெருமாளின் அன்புக்குரியவரே, உம்மை போற்றி தொழுகின்றேன் என்றார். அடுத்ததாக பதினாறாவது ஸ்லோகத்தில் தாமரை மலர்கண்ணாய் வானவர் மன்னவர்க்கெல்லாம் வணங்கத் தகுந்த தேவியே, பல்வகை செல்வங்களை வரையாது அள்ளி கொடுப்பவரே, கண்டு கேட்டு உற்று உண்டு உயிர்த்து அறியும் ஐம்புலன்களும் எட்டாத ஞான உணவுகளுக்கும் உணர்வுகளுக்கும் பரமானந்தத்தை அளிக்கக்கூடிய அன்னையே, அரியாசனத்தில் ஏற்றி வைக்கும் ஆற்றல் பெற்றவரே, சகல தீவினைகளையும் விரைந்து போக்கும் உறுதி படைத்த என் அன்னையே, உம்மை தொழுகின்றேன், என்றும் என்னை காக்க வேண்டுகின்றேன் என்கின்றார். அடுத்ததாக பதினேழாவது ஸ்லோகத்தில் முராரியின் இன்னுயிர் துணையே, நின் கடை விழிப்பார்வைக்கு ஏங்கி தியானம் புரியும் அடியவர்களுக்கு சகல செல்வங்களையும் வழங்கும் வல்லமை படைத்தவரே, உம்மை மனத்தாலும் வாக்காலும் உடலாலும் தொழுகின்றேன் என்கின்றார். அடுத்ததாக பதினெட்டாவது ஸ்லோகம். தாமரை மலரை உறைவிடமாக கொண்ட தாயே, தாமரை மலரை கரத்தில் ஏந்தியிருக்கும் பரமதேவதியே, அழகிய வெண்பட்டாடை உடுத்தி சுகந்த மனம் கமிழும் வெண்ணிற மாலையினை சூடி காட்சி தருபவரே, சர்வ ஞானங்களையும் பெற்றவரே, ஹரி என அழைக்கப்படும் திருமாலின் அன்புக்குரியவரே, உயிர்களின் மனதில் உள்ளதை உள்ளபடி அறியும் ஆற்றல் பெற்றவரே, எல்லா உலகங்களுக்கும் அளவிலா செல்வங்களை அள்ளித் தருபவரே, எனக்கு அருள் புரிய வேண்டுகின்றேன் என்கின்றார்.
அடுத்ததாக பதினெட்டாவது ஸ்லோகத்தில் எட்டு திக்குகளிலும் இருந்து கங்கை நீர் நிரம்பிய தங்க குடங்களை ஏந்தி மத யானைகள் வருகின்றன. அவை பொற்கலசத்து புனித நீரால் என் அன்னைக்கு மங்கள நீராட்டுகின்றன. தூய்மைக்கு தூய்மை சேர்க்கப்பட்ட உலக அன்னை அரங்கம் துலங்க பொலிவுடன் காட்சி தருகின்றார். அகில உலகங்களுக்கும் உலகங்களுக்கும் நாயகனான திருமாலின் துணைவியே, கடலரசன் பெற்ற மகளே, தேவியே, திருவே, பொழுது உலர்வதற்கு முன்னர் உம்மை வணங்குகின்றேன் என்கின்றார். இருபதாவது ஸ்லோகத்தில் பூவில் உறையும் பூவையே, தாமரை கண்ணான் துணைவியே, வறியவர்களில் முதலிடத்தை பிடித்தவன் நான். உன் கருணைக்கு பூரண தகுதி வாய்ந்தவன். கருணை அலைகள் பொங்கும் நின் கடைக்கண் பார்வையை சற்று என் பக்கம் திருப்பி அருள் புரிய வேண்டுகின்றேன் என்றார். அடுத்ததாக இருபத்தி ஓராவது ஸ்லோகம். மூ உலகமும் ஈன்ற தாயை, சப்த பிரம்மங்களின் உருவாக விளங்கும் அழகு தேவதையை, இந்த பாடல்களை பாடி வழிபடுவோர் யாராக இருப்பினும் அவர்களுடைய குணங்கள் மேன்மையுறும், செல்வங்கள் செழிப்புறும், நலன்கள் பெறும் பெருகும், புலவர் போற்றும் நல்லறிவு வளரும். ஆக பொன்மழை பொழிய வேண்டிய திருமகளை குறித்து துதிப்போர்க்கு நல்லவை கைகூடும் என்று இந்த பாடல்கள் மூலம் சங்கரர் வற்புறுத்தி கூறுகின்றார். திருமகள் சங்கரன் எதிரே தோன்றினார். அப்பொழுது திருமகள் சங்கரனை பார்த்து, ஐயனே, தீவினைகளை கருணையால் மாய்க்குமாறு கூறுகின்றாய். கருணை காரணமாக தீவினையாளர் யாவருக்கும் நலனளித்தால் உலகில் அதர்ம சிந்தையை யார் கைவிடுவார்கள்? கருணை வெள்ளத்துக்கும் நீதியால் வரம்பு காட்டுவதும் அவசியமாகத்தானே தோன்றுகின்றது. அதைத்தானே தலைவிதி என்று கூறுகின்றார்கள் என்று கேட்டார். அயன் தலையெழுத்தையே அழிக்கும் ஆற்றல் பெற்ற சிவசங்கரனின் அவதாரமான சங்கரன் தெய்வங்களின் நீதி உணர்ச்சியை கருணை வெள்ளம் அடித்துக் கொண்டு போகும் சமயமும் உண்டு. மக்களின் கர்மவினையை அவர்களின் பேரன்பே அடித்துச் சென்றுவிடும். நெல்லிக்கனியை எனக்கு ஈந்த போது அந்த அந்தன பெண்ணின் உள்ளத்தில் சுரந்த பேரன்பு அவருடைய ஜென்ம ஜென்மாந்திர கர்ம வினைகளை எல்லாம் தள்ளிவிட்டிருக்குமே என்றான். அவ்வளவுதான். மகாலட்சுமி உடனே தன் இன்னருளை பெரும் செல்வமாக பொழிந்தாள். அழகிய ஒரு நெல்லிக்கனியை அன்போடு இந்த அந்தனமாதின் வீட்டுக்கு முற்றத்தில் அழகிய பொன் நெல்லிக்கனிகளை அவிழ்த்து கொட்டியது போன்று மழையாக கொட்டினார். இளம் சங்கரனின் இலகிய உள்ளத்தில் கனிந்தெழுந்த திருமகள் துதிப்பாடல்களை, அதாவது ஸ்லோகங்களை கனகதாராஸ்தவம் என்பதாகும். வேடனால் அடியுண்ட கிரௌஞ்ச பறவையை கண்டவுடன் உள்ளத்தில் ஏற்பட்ட சோகம்தான் வான்மீகி முனிவரை ஆதி காவியமாகிய ராமாயணத்தை பாடச் செய்தது. அதுபோலவே இங்கு ஏழை அந்தன பெண்பால் கொண்ட பரிவுணர்வை கனகதாராஸ்தவம் என்ற தோத்திர மாலையை பாலசங்கரனை பாடச் செய்தது. அதுவும் அவரது முதல் நூலே கருணையால் பிறந்ததாகும். எட்டு வயதுக்குள் சங்கரன் சகல வேத சாஸ்திரங்களையும் காவியங்களையும் கற்றுத் தெளிந்தான். குருகுல வாசமும் முடிந்தது. நாளை சங்கரரின் மறுபிறவியை பார்க்க இருக்கின்றோம். இன்று விருந்து நாளை சந்திப்போமா? ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஜெய.